பைக் வாங்க போறவங்க கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க. பைக் வாங்கும்போது எதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பல விஷயம் அதுல இருக்கு. சமீபத்துல ஒருத்தர் பைக் வாங்கியிருக்காரு. பைக் வாங்கி ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, டெஸ்ட் டிரைவ் பைக்கை கொடுத்து ஏமாத்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு.
சார், என் பேர் யாத்தேஷ். நான் வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு பைக் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொத்தாரி டிவிஎஸ்னு சொல்லிட்டு இந்த ஷோரூமில் வந்து வாங்க வந்திருந்தேன். அப்பாச்சி RTR 162 சொல்லிட்டு ஒரு மாடல் பைக் டிவிஎஸ்ல டெஸ்ட் டிரைவ் பண்ணுறப்போ அந்த வண்டி கண்டிஷன் சரியில்லை. எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு, நீங்கள் எனக்கு புது வண்டியாக கொடுங்க இதில், ஏன்னா டெஸ்ட் டிரைவ் பண்ண வண்டியை எனக்கு கொடுத்தாதீங்க, அக்னாலேஜ் பண்ணுற தெளிவாக. 6ஆம் தேதி டெலிவரி எடுக்க கூப்பிடுறாங்க. நம்ம வந்து போயிட்டு டெலிவரி எடுக்கிறோம். 6ஆம் தேதி நான் டெலிவரி எடுத்து ஓட்டினதுக்கு அப்புறமா நிறைய மேல் ஃபங்க்ஷன் அந்த வண்டியில் வர ஆரம்பிச்சது. அதாவது இன்ஜின் ஃபால்ட்டு, அந்த மாதிரி சென்சார் லைட்டு அதிகமாக எரிய ஆரம்பிச்சு. 3ஆம் தேதி அன்னைக்கு அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை யதார்த்தமாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன். இந்த வண்டி தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்றதுனால ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தேன். அதில் வந்து ஜூம் பண்ணி பார்த்தப்போ சேசிஸ் நம்பர் ஒன்று தெரிஞ்சது. அந்த நம்பரும் எனக்கு டெலிவரி கொடுத்த இன்வாய்ஸ் நம்பரும் ஒரே நம்பர். அப்போ அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை தான் எனக்கு புது வண்டின்னு சொல்லி ஏமாற்றி எனக்கு கொடுத்துருக்காங்க.